ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மே மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகிறது? நான் ராசி பலன்லாம் பார்த்துருக்கேன். இது என்ன புதுசாக நட்சத்திர பலன்கள் இதுவுமே எனக்கு வந்து ஒர்க் ஆகுமா, நம்பலாமா வேணாமா, பார்க்கலாமா, சரி என்னதான் சொல்கிறீங்கன்னு கேட்போம் அப்படின்னு பார்க்க வந்திருக்கும் என் மனதிற்கினிய உத்திராட நட்சத்திரக்காரர்களே. நான் உத்திராடம் அப்படின்னாலே ஆளுமை. ஏன்னா சூரியனுடைய ஆகச்சிறந்த தன்மையை கொண்ட ஒரு நட்சத்திரம் தான் உத்திராட நட்சத்திரம் இல்லை? அது தனுசுல கொஞ்சமும் இந்த பக்கம் மகரத்துல கொஞ்சமும் இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட இருவேறு குணங்களை கொண்ட இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு, இருவேறு வீடுகளை கொண்ட இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மே மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகிறது, என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோமே ஆனால், இருக்கிறது ரொம்ப டஃப் என்ன தெரியுமாங்க, இந்த உடைப்பட்ட நட்சத்திரங்களுக்கு பலன் சொல்றதுதான். நார்மலா இருக்கிற நட்சத்திரக்கான பலன் ஒன்னே ஒண்ணுதான், அதை அழகா சொல்லிட்டு போயிடலாம். இந்த உடைப்பட்ட நட்சத்திரங்களுக்கு பலன் சொல்லும்போது ரொம்ப கவனமா சொல்லணும். அதுவும் உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்குலாம் நான் பலன் சொல்லும்போது ரொம்ப ரொம்ப பி கேர்ஃபுல் அப்படின்னு என்ன நானே சொல்லணும். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்னு சொல்லக்கூடிய ஆட்கள் தான் இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்கள். அப்படிப்பட்ட ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்கக்கூடிய இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மே மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகிறது, கிரகங்கள் என்ன மாதிரி எல்லாம் இயக்க போகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோமே ஆனால், எப்படி இருக்க போகுது இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு நான் ஏற்கனவே சொன்னேன். இந்த உடைப்பட்ட நட்சத்திரங்கள் இருக்கிற வீட்டின் தன்மையை பொறுத்து, ஒரு நட்சத்திரம் எந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறதோ அந்த வீட்டின் தன்மையை பொறுத்துமே அது வந்து இயங்கும். அப்படித்தான் அது இயங்கும். இல்லாட்டி ஒரே மாதிரி ஒரு நட்சத்திரத்திற்கு எதுக்கு நாலு விதமான பாதங்கள் கொடுக்கணும், நான்கு விதமான பாதங்களும் நான்கு விதமாய் வேறுபடும். நிறைய இருக்குங்க. ஜோதிடம் அப்படின்னு எடுத்தாலும் அது ஒரு கடல் மாதிரி, நம்மளால வந்து மூழ்கி முத்தெடுத்து வெளியில் வருதல் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கலைதான். அந்த வகையில இந்த உத்திராட நட்சத்திரக்காரங்க, நீங்க தனுசுவில் இருக்கக்கூடிய உத்திராடமாக இருந்தீர்களே ஆனால் உங்களுக்கு சூரிய நகர்ச்சியின் பொறுத்து இந்த மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தா சூப்பரா இருக்க போகுது. ஏழாம் இடம் வலுப்பெற போகிறது, அப்படிதானே சொல்லணும். ஏழாம் இடம் வலுப்பெற போகிறது. இன்னும் சொல்ல போனா ஏன் ஏழாம் இடம் வலுப்பெற போகிறது? பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் குரு வந்து உட்கார்ந்து உங்களுடைய ஏழாம் இடத்தை, ஏழாம் இடத்துல வந்து குரு அமரப் போகிறார். அங்கிருந்து உங்களுடைய ஏழாம் பார்வையாக பார்க்க போகிறார். கிட்டத்தட்ட உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு தனுசுல இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி உச்சம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ராசிநாதன் போய் ஏழாம் அதிபதி வீட்டில் இருந்து கொண்டு ஏழாம் பார்வையா உங்களை பார்க்க போறார்.
இந்த பக்கம் பதினோராம் அதிபதி உச்சம். இப்படிலாம் கூட்டி கழிச்சு ஒரு கால்குலேஷன் போட்டால் பத்தாவதுக்கு மூணுல ராகு வர போறாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கேது அமரப்போகிறார் ஒன்பதுல. சூப்பரான டைம் பீரியடுங்க. தனுசுல இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். இது வரைக்கும் ஹெல்த்ல ஒரு மாதிரி இருந்த டிஸ்டர்பன்ஸ்லாம் போய் ஹெல்த் வைஸ் மிகச்சிறந்த ஆரோக்கியம் மேம்படக்கூடிய காலகட்டம். ஏன் அப்படின்னா சூரியன்னாலே மருத்துவக்காரகன் தான். அதுவும் மருத்துவம்னு சொல்லக்கூடிய அந்த அஸ்வினி நட்சத்திரத்துல தான் உச்சமடைகிறார் சூரியன். இந்த மே மாதம் முதல் பதினைந்து நாட்கள் ஹெல்த் வைஸ் பயங்கரமான இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்க. ரொம்ப டயர்டா ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருந்த அத்துணை உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கும் தனுசுவில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை கண்டிப்பாக உடல் ஆரோக்கியம் மேம்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க போகுது. நிறைய டிராவல் பண்ண போறீங்க, நிறைய சந்தோஷம் மேலோங்க போகிறது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் அப்பாவுக்கு கொஞ்சம் வேலை பளு, அரசாங்க உத்தியோகம் செய்யக்கூடிய அப்பாவாக இருந்தால் அப்பா நே டே நைட்டெல்லாம் கொஞ்சம் ஒர்க் பண்ணுற மாதிரியான தன்மையை கொடுக்கறது, இதெல்லாமே தனுசுவில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு கிரியேட் ஆக போகுது. நீங்கள் மகரத்தில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களாக இருந்தாங்கன்னா இருந்தீங்கன்னே ஆனால் இங்கேயும் பார்த்தீங்கன்னா எட்டாம் அதிபதி உச்சமாகிறார். இது நல்லதா கெட்டதா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எட்டாம் இடம் அப்படின்னு சொல்றது திடீர் அதிர்ஷ்டம். எட்டாம் இடம் அப்படின்றது உங்களுடைய ஆயுள் காரகம். எட்டாம் இடம் அப்படின்றது பொருள் வயப்படுதல். எட்டாம் இடம் அப்படின்றது வந்து உங்களுடைய இன்சூரன்ஸ், உங்களுடைய சேவிங்ஸ்க்கான ஒரு மூலதனம். இதெல்லாமே எட்டாம் இடம் தான். ஸோ இந்த எட்டாம் இடத்து அதிபதி உச்சமாகும் போது என்ன ஆகும் அப்படின்னா அது யாரா இருக்காங்கன்னா சூரியனா இருக்காரு. அந்த சூரியன் அப்பாவையும் மூத்த புள்ளையையும் மாமனாரையும் குறிக்கக்கூடிய காரகத்துவம். அப்போ மகரத்துல இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களாக இருந்தால் உங்களுடைய மூத்த பிள்ளையினுடைய உடல்நிலையில், உங்க அப்பாவினுடைய உடல்நிலையில் கண்டிப்பான கவனம் நூற்றுக்கு நூற்றம்பது விழுக்காடு தேவை தேவை தேவை. எனக்கு தெரிஞ்சு ஏப்ரல் பதினாலாம் தேதியிலிருந்தே தேவை. ஏப்ரல் பதினாலுல இருந்து மே பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக சூரியனுடைய நகர்ச்சியை பொறுத்து மகரத்தில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களை உங்களுடைய அப்பாவிற்கு ஆயுளுக்கு கொஞ்சம் சம்மந்தப்பட்ட ஒரு டெஸ்ட் எடுக்கிறது, ஃபுல் பாடி செக்அப் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்லது. இல்லை எட்டாம் இடத்தில் இருக்கக்கான கொஞ்சம் வண்டி வாகன விபத்து இதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக எட்டி பார்க்கறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதை கொஞ்சம் பார்த்து கவனமாக இருங்க. அப்பாவெல்லாம் பத்திரமா பார்த்து போயிட்டு வர சொல்லுங்க. நீங்கள் உங்களுடைய உடம்பையும் கண்டிப்பா பத்திரமா பார்த்துக்கணும். ஆனா ஒண்ணு, அவர் காலபுருஷனுடைய ஐந்தாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறாரு, உங்களுக்கு அது நான்காம் இடமாக வருகிறதுன்றதுனால இது வரைக்கும் இருந்த சுகக்கேடுகள் எல்லாம் நிவர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு, ஒரு நல்ல கால் வலி, கை வலி, தலைவலின்னு இருந்த ஒரு அமைப்பெல்லாம் மாறி கொஞ்சம் பிரிஸ்கா இருக்கேன், கொஞ்சம் ஆரோக்கியமா இருக்கேன், கொஞ்சம் அடுத்து எதை பண்ணலான்றதுக்கு ரெடியா இருக்கேன் அப்படின்ற மாதிரியான ஒரு தன்மைக்குள் உங்களை கிரகங்கள் இயக்கப்படுவதற்கான காரணியாக அமையும். ஏன்னா மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, தலைக்கு மேல இருந்த ஏழரை சனியை ஓரங்கட்டி அமிச்சிட்டீங்க. அப்பா இது வரைக்கும் பட்ட கஷ்டம் ஒன்று ரெண்டெல்லாம் இல்லை, சொல்லி மாளாது. அந்த அளவுக்கு ஏழரை சனியில் அவஸ்தைப்பட்ட அத்துணை உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கும் மிகச்சிறந்த பிரம்மாண்டமான வெற்றி, பிரம்மாண்டமான ஓப்பனிங் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கு. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னும் பார்க்க போனா ஏழாம் இடம் இயங்கும் அப்படின்னா ஏழாம் இடத்துல வலு குறைந்த ஒரு செவ்வாய் அமர்ந்திருக்கிறதுனால கொஞ்சம் கடன் சார்ந்த ஒரு பிரச்சனை வர்றது, இல்லை குடும்பம் சார்ந்த ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம் வர்றது, ஏழாம் இடம் சம்பந்த ஒரு குட்டி குட்டியான பிரச்சனை உருவாகிறது, இதெல்லாம் வந்து நடப்பதற்கான வாய்ப்புகள், வீடு சார்ந்த ஒரு கவலை மேலோங்குதல், பணம் சார்ந்த ஒரு சின்ன கவலை, சமூகத்தை சமூகத்தில் ஃபேஸ் பண்றதுக்கான ஒரு சின்ன தயக்கம், இந்த மாதிரியான நிலைமையிலும் முதல் பதினைந்து நாட்கள் இல்லை முதல் இருபது நாட்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் மகரத்தில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கு. ஸோ தனுசுல இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு கணவர் மூலமாக ஒரு ஆதாயம், கணவருக்கு அடிக்கடி வந்து டிராவல் பண்ணக்கூடிய அமைப்பு, கணவருக்கு வந்து ஏழாம் இடம்னு வந்து இலக்குறனால கணவனுக்கு ஒரு மிகச்சிறந்த வேலை மாற்றம், வேலையில வந்து ஒரு சின்ன அலைச்சல் இருக்கிறது, சமூகத்தில் ஒரு மரியாதை கிடைத்தல், ஒரு மதிப்பு கிடைத்தல், பெற்றோர் பெரியோட ஒரு ஆதரவு கிடைக்கிறது. அதே மாதிரி ஆஹ் ஏழாம் இடம் இந்த பக்கம் சூப்பரா இருக்க போகுது. ஓகேவா? இங்க பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய பதினோராம் வீட்டு அதிபதியோட பரிவர்த்தனை வேற ஆகியிருக்காரு. பத்தாவதுக்கு நான்காம் இடத்தில் சனி அமர்ந்து கொண்டு மே மாசத்துக்கு முன்னாடி தெரிஞ்சு மே மாசத்துலலாம் அவர் ஆரம்பிச்சிருப்பார். மார்ச்ல வந்து எந்தாலுமே ஏப்ரல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. மே மாசத்துல இருந்து நல்லா இயக்கிறதுக்கு ஆரம்பிக்கும் போது நல்லா வீடு, மனை, வண்டி, வாகனம் சார்ந்த ஒரு சிந்தையில எப்ப வீட்டுக்கு போறது, எப்ப புது வீட்டுக்கு போறது, புது புதிய குடித்தனம் பண்றது, புதுசா ஒரு வீடு வாங்குறது, கிரகப்பிரவேசம் பண்றதுன்ற மாதிரியான தாட் எல்லாமே மகரத்துல இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு அவர் கிரியேட் பண்ணி விட்டுருவார். இந்த பக்கம் வந்தீங்கன்னா தனுசுல இருக்க உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் அம்மா வீட்டின் வழி ஒரு ஒரு சந்தோஷம், அம்மா வீட்டின் வழி ஒரு ஆதரவு, அம்மா வீட்டின் வழி ஒரு சௌபாகியம், அம்மாவோட ஒரு உதவி கிடைத்தல். இல்லை நான்காம் இடம் சொல்லக்கூடிய இடம் அம்மாவை குறிக்கக்கூடிய இடம். உங்களுடைய சுகம் கெட்டு போன தன்மை எல்லாம் மேலோங்கிறது, இது எல்லாமே நடப்பதற்கான வாய்ப்பு நூறு விழுக்காடு இருக்கு. நிறைய ஆசைகள், நிறைய சந்தோஷங்கள், நிறைய கனவுகள், ஒரு மாதிரி இருந்த நிலைமையெல்லாம் மாறி ஆ ஓகே அடுத்து போயிடலாம், அடுத்து வேலைக்கு போகலாம், அடுத்து நான் ரெடி, இந்த ஓடுற குதிரையை வந்து நிற்க வச்சு ஷூட் பண்ண அது எப்படி ஓடுமோ அந்த மாதிரி நான் ஓடுறதுக்கு ரெடி, ஷூட்டிங்க்கு வெயிட்டிங்கிற மாதிரி இப்போதைக்கு பதினஞ்சாம் தேதி குரு வர்றதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமாகத்தான் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு, தனுசுவில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கு. சூப்பரா இருக்கு டைம் பீரியடுங்க, சான்ஸே இல்லை. ராசிநாதன் உங்களையே பார்க்குறாரு, பதினோராம் அதிபதி உச்சமா இருக்காரு, பத்தாவதுக்கு நாலுல போய் சனி இருக்காரு, நாலுல ராகு இருக்காரு, பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அப்படியே மூணுக்கு வர போறாரு. சூப்பரா இருக்கு. முயற்சிகள் அனைத்தும் பலித்தமாகக்கூடிய காலகட்டத்தில் இருக்கு. தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலகட்டம். நிறைய பேருக்கு ப்ரமோஷன், நிறைய பேருக்கு அடுத்த ஜாப் கிடைக்கிறது, வேற வேலையை தொடர்ந்து விட்டு போன உறவுகள் எல்லாம் தொட்டு தொடர்ந்து உங்களை வருதல், இது எல்லாமே நடக்க போகிறது. சூப்பரா இருக்கு. இதே நீங்க மகரத்துல இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் மூத்த பையனுடைய உடல்நிலையில் கண்டிப்பான கவனம் தேவை. மாமனார் மாமியாரோட உடல்நிலையில் கண்டிப்பான கவனம் தேவை. உங்களுடைய உடல்நிலையில் கண்டிப்பான கவனம் தேவை. இரண்டாம் இடத்திற்கு ராகு வரனால கொஞ்சம் குடும்பம் ரீதியான வாக்கு ரீதியான பிரச்சனை. யாருக்கும் நம்பி வாக்கு கொடுக்காதீங்க, யாரையும் நம்பி ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. ஏற்கனவே நம்ம நிறைய பட்டாச்சு. அதனால இந்த தடவை கொஞ்சம் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கு. ஸோ இந்த தடவை தனுசு ராசிக்காரங்களுக்கு கவலைகள் எல்லாம் கரைந்தோட போகிறது. உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் கனவுகளை எட்டி பிடிப்பதற்கான வாய்ப்புகளை பிரபஞ்சம் வழங்கப் போகிறது. ஸோ இருவேறு முறையில் இந்த மே மாதம் அப்படின்றது கண்டிப்பாக உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இயங்க ரெடியா இருக்கு. அதுக்கப்புறம் சூரியன் அப்படின்ற ஒரு டிரான்சிட் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் போகும்போது இன்னுமே சூப்பரா இருக்க போது மகர நட்சத்திரத்தில் மகரத்தில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு. ஏன்னா எட்டை ரிலீஸ் பண்ணி அவரு இந்த பக்கம் போயிட்டாருனாலே ஒரு பெரிய நிம்மதி தானே, அதுவே ஒரு பெரிய பலம். வேற என்ன வேணும் சொல்லுங்க? சூப்பரா இருக்க போகுது. ஆஃப்டர் ஃபிஃப்டீன்த்துக்கு அப்புறம் மகரத்துல இருக்க உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் வேலை தொடர்பான அத்துணை விஷயங்களும் சக்ஸஸ் ஆக போகுது. ப்ரமோஷன் கிடைக்க போகுது. எங்கேயாவது டிராவல் பண்ண போறீங்க, ஹாப்பியா இருக்க போறீங்க. இது வரைக்கும் இல்லாத குடும்பத்தோடைய ஒரு ஒட்டு உறவுலாம் வரப்போகுது. ஹோட்டலில் போய் சாப்பிட போறீங்க, பிடிச்சதை பிடிச்ச மாதிரி செய்ய போறீங்க. நிறைய ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. ஏன்னா பதினோராம் தேதி உச்ச மனுஷன் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒண்ணு குறைன்னு சொல்ற மாதிரிலாம் ஒண்ணுமே இல்லை. சந்தோஷம் மேல உங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. ஓகே, என்ன தெய்வத்தை நான் வழிபாடு செய்யலாம்? கண்டிப்பாக உத்திராட நட்சத்திரக்காரங்க பிரதோஷ அன்னைக்கு போய் சிவனை வழிபாடு செய்யுங்க. முடியும் அப்படின்னா பிரதோஷத்துக்கு ஒரு தேன் கொடுத்து ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. நந்தியை சுத்தி ஒரு பதினோரு சுத்து, இப்படி ஒரு மூணு சுத்து, இப்படி ஒரு மூணு சுத்து, கிளாக் வைஸ்ல மூணு, ஒரு ஆன்டி கிளாக் வைஸ்ல மூணு சுத்து சுத்தி நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. இதுவே உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய பரிகாரமாக கண்டிப்பாக அமையும். சூப்பரா இருக்கு உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு.